ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பேண்ட்ரியில் குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு மோர் ரசம் தான் பண்ண போகிறேன் நான். வாங்க அதை குயிக்காக பண்ணிடலாம். அதுக்கு சைட் டிஷ் வந்து வெண்டைக்காய் காரக்கறி, அதே மாதிரி உருளைக்கிழங்கு பொடி தூவல், அப்புறம் இடித்த கறின்னு கிராமத்து ஸ்டைலில் பண்ணுவாள், அது நல்லாயிருக்கும். ஆனால் என்ன அதில் பூண்டு சேர்ப்பா, அதுதான் கொஞ்சம் இதாக இருக்கும். வெங்காயம் கூட நல்லா பொறுத்துக்கலாம், பூண்டு வாசனை எல்லாம் எல்லாத்துலேயும் பொறுக்க முடியாது. மற்றபடி இதுக்கு வந்து நல்லா காரசாரமான ஒரு கறி பண்ணோம்னா இதுக்கு நல்லா பொருத்தமாக இருக்கும். ஃபஸ்ட்டு இதை அரைச்சிக்கலாம். நம்ம மிக்சியில் இந்த நீங்கள் எப்படி காரம் சேர்த்து போயிடும் அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, இஞ்சி ஒரு சின்ன துண்டு, அதுக்கப்புறம் மோர். சில பேர் ஓமம் சேர்த்துப்பா, சில பேர் ரசப்பொடி கூட போடுவா. அவரவர் விருப்பம், ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஸ்டைலில் பண்ணுவா. நான் என்னோடய ஸ்டைலில் பண்ணுறேன் நான். ஆனால் பொதுவாக என்னென்னா Nandhini's Pantry பொறுத்த வரைக்கும் ஹெல்த்துக்கு இம்பார்ட்டண்ட். அது வந்து எது எதெல்லாம் உடம்புக்கு நல்லதோ அதை இதெல்லாம் நல்லா பண்ணி சாப்பிட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து பிறக்கி வச்சிடக்கூடாது, அதனால நான் அதையும் அதில் அரைச்சிக்க போகிறேன். ஒரு 2 பச்சை மிளகா, இதில் வந்து நீங்கள் எவ்வளோ ரசம் பண்ண போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன் நான். அதை வந்து இதில் சேர்த்து சிலுப்பிட்டு வந்துடலாம். இதில் வந்து இந்த இஞ்சி பச்சை மிளகா அரைப்படுற அளவுக்கு நம்ம அரைச்சா போதும். அரைச்சிட்டு காட்டுறேன். இப்போ அரைச்சாச்சு. நேற்று என்னால் வந்து நல்லா சிரித்து ஒரு இதாக இது பண்ண முடியல, பயங்கர தலைவலிங்கிற, அதனால தான் வீடியோ போடுறதுக்குமே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இப்போ இதை ஃபஸ்ட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கடைசியாகவும் தாளிக்கலாம், முதலையும் தாளிக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டே தாளிச்சிடுறேன். இதில் வந்து நல்ல புளிப்பாக இருக்கும், அதனால் வந்து நம்ம இதுக்கு இது நல்லா தண்ணி இதில் கலந்து போடுறோம். ஒரு 2 கப் எக்ஸ்ட்ரா கலந்து போடுறோம். மஞ்சப்பொடி ஒரு 1/4 டீஸ்பூன். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவு ஒரு கொஞ்சமாக நெய் தாளிக்கிறது அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நெய் பிடிக்காதவங்க எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம். இது நல்லா டைஜஷனுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இதில் தாளிக்கும் போது மோர் மிளகா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நல்லா பிடிக்கும்னா 2-3 சேர்த்துக்கோங்க. பிடிக்காதுன்னா மிளகா வத்தல் மட்டும் போட்டு இதை ஸ்கிப் பண்ணிடுங்க. சாஸ்திரத்துக்கு துளியோண்டு வெந்தயம். நாங்கள் ரசத்தில் வெந்தயம் போட மாட்டோம், மோர் ரசத்தில் மட்டும் வெந்தயம் சேர்த்துக்கோம். என் வீடியோ வந்து ஆசாரமையாக பார்க்குறவா வந்து கண்டிப்பாக கவனிச்சுப்பா. நான் வந்து வத்த குழம்பு, ரசம், அரைச்சி விட்ட குழம்பு எல்லாத்துலேயும் வெந்தயம் வந்து இது என்ன சொல்கிறது, மனசாக சேர்ப்பேன். எல்லாமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதாவது புளிப்பு, துவர்ப்பு, அறுசுவையுமே உடம்புல நிறைய இருக்கணும். அதுலேயுமே துவர்ப்பு வந்து டெய்லி நிறையா சேர்த்துக்கணும். ஏதாவது விதத்தில் நெல்லிக்காய், கடுக்காய், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. புளிப்பாக இது துவர்ப்பான விஷயம், அதெல்லாம் நம்ம கண்டிப்பாக நிறைய சேர்த்துக்கணும். சுண்டக்காவுமே நல்லா சேர்த்துக்கணும். அதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. சரி, நம்ம அதெல்லாம் டெய்லி சேர்க்காட்டினாலும் மற்ற குழம்புலலாம் சுண்டக்காய் சேர்க்குறோம். ஆனால் இதில் வந்து நான் வெந்தயம் வந்து எப்போவுமே எல்லாத்துலேயும் நிறைய தான் சேர்ப்பேன். இது மோர் குழம்பு, அதாவது மோர் ரசம் அப்படின்றதுனால துளியோண்டு சேர்த்துக்கிறேன். நிறைய பேர் மோர் குழம்பு, மோர் ரசம் எல்லாத்துலேயுமே வெந்தயம் சேர்ப்பான். நான் வந்து இதில் வந்து சும்மா சாப்பிட்றதுக்கு எல்லாரும் துருண்டு போடுவாங்க மித்த குழம்புலலாம். அந்த மாதிரி நான் இதில் துருண்டு போட்டிருக்கேன். இந்த மோர் மிளகா நல்லா வந்து ரோஸ்ட் ஆகணும், அதுக்காக தான். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா உரப்புக்கு நம்ம சேர்த்தாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு இந்த மோரை வந்து நம்ம சிலிப்பி வச்சோம்ல, இஞ்சிலாம் சேர்த்து அதை இதில் கலந்துக்கலாம். அப்புறம் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா நீர்க்க தான் இருக்கும். அவ்வளோதான். ஒரு கொதி வந்ததும் உப்பை சேர்த்துப்போம். பெருங்காயம் வாசனைக்கு உப்பு, இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு. இது சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்ததுமே அப்படியே இறக்கலாம். இதில் எந்த ஒரு மசாலா அந்த மாதிரி பச்சை வாடை போகிறதுக்கு இதில் ஒரு இதுவும் இல்லை. பச்சை மிளகா மட்டும்தான், பச்சை மிளகா இஞ்சி தான் அரைச்சி போட்டிருக்கோம். அது பச்சையாக இருந்தாலும் வாசனையாக இருக்கும், செமிக்கும், நிறைய பசியை தூண்டும். கண்டிப்பாக அந்த ரசம் பண்ணி உரப்பு கறி பண்ணி அதோட டபக்கு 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 டபக்குன்னு இறங்கிரும். என்ன சொல்கிறது, இந்த ஒரு பழமொழி சொல்லுவோம், மழை விட்டாத சோறு மாங்காய் ஊட்டுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி மோர் வந்து அன்னதிரேஷமாக இருந்தால் கூட அந்த மோர் சாதம் வந்து ஒன்றுமே செய்யாது. ஆனால் நல்லா புளிச்ச மோரை சிலுப்பிட்டு இந்த மாதிரி ரசம் வச்சோ அதோட ஒரு வெண்டைக்காய் கறி வச்சா போதும், தாராளமாக குடலுக்கு நல்ல பாக்டீரியா மோரில் இருக்கும். அதனால தான் வந்து மோர் நிறைய சேர்த்துக்கணும்னு சொல்லுவாள். எல்லா காலத்துலேயுமே மோர் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நைட்டு சேர்க்குறத விட மத்தியான நேரத்தில் வந்து இந்த மாதிரி செஞ்சோம்னா குளிர்ச்சிக்கு குளிர்ச்சி ப்ளஸ் ஹெல்த்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது.
இது கலக்காமல் இருக்குது.
கொதி வரும்போது கலந்து சூப்பராக கொதி வந்துருச்சு. இதில் வந்து அந்த மஞ்சப்பொடி மட்டும்தான் மச்ச வாடையாக தெரியுது, மற்றபடி வேறு எதுவுமே தெரியல. அதுவும் இந்த ஒரு கொதி வந்தவும் 5 நிமிஷத்தில் பண்ணிடலாம். அட்டகாசமாக வயிற்றுக்கு எந்த கேடும் செய்யாத அருமையான மோர் ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஃபஸ்ட் கிளாஸ் மோர் ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம். இதில் இருக்கிற அந்த மோர் மிளகாயையும் நம்ம சாப்பிட்றலாம், கருவேப்பிலையும் சாப்பிட்றலாம். எதுவுமே தூர போடுற ஐட்டமே கிடையாது. இந்த யம்மியான மோர் ரசம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய் பாய். டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். ஆவி பறக்க இருக்குது. இது நீர்க்க தான் இருக்கும். நல்ல புளிச்ச மோராக இருந்ததுன்னா சூப்பராக அதை நல்லா சிலுப்பிட்டு எவ்வளோ மோர் இருக்கோ அந்த மாதிரி 2 மடங்கு தண்ணி கலந்துட்டு அப்புறம் இந்த இஞ்சி வாசனை, பச்சை மிளகாய் டேஸ்ட்டு தேவாமிர்தமாக இருக்குது. கண்டிப்பாக சளி பிரச்சனை, நீர்க்கோர்வை, சளி பிரச்சனை, அந்த மாதிரி இந்த டைஜஷன் பிரச்சனை, இதெல்லாம் இதுக்கெல்லாம் வந்து சூப்பரான ரெமெடி. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பாய். ரசத்துக்கு மெயின் ஹீரோயினே கொத்தமல்லி தான். அதான் போட மறந்துட்டேன் நான். கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிடலாம்.